இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் சமாதானமாக இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். வேதாகம பெண்மணிகள் என்கிற தலையங்கத்தில் இதற்கு முதல் 2 பெண்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவதாக சுனேமியாள் என்கிற ஒரு பெண்ணை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். 2 ராஜாக்கள் 4:8 நீங்கள் இதை பார்க்கலாம். சுனேமியாளின் குடும்ப நிலையை நாம் கவனித்து பார்க்கிற பொழுது கர்த்தருக்கு பயந்த ஒரு குடும்பமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆம், தேவ மனிதனாகிய எலிசா சூனேம் என்கிற ஊருக்கு அவர் ஊழியத்துக்கு போகிற பொழுதெல்லாம் எலிசாவை அவள் வருந்தி தன் வீட்டுக்கு அழைத்து வருவாளாம். கணவனும் அதை ஆமோதித்திருக்க வேண்டும் இல்லையா? அவள் புருஷனுடைய இருதயம் அந்த பெண்ணை, அதாவது தன்னுடைய மனைவியை நம்பக்கூடிய அளவுக்கு அவள் உத்தமியாகவும் குணசாலியாகவும் இருந்திருக்கிறாள். அது மாத்திரமல்ல, தேவ மனிதனாகிய எலியா அந்த சூனேம் என்கிற ஊருக்கு வந்து போகிற பொழுதெல்லாம் அவன் வந்து தங்கும்படிக்கு அந்த தேவ மனுஷனுக்கு தன் வீட்டில் பாருங்க, வேதம் சொல்லுகிறது, ஒரு மேல் அறையை கட்டி அதில் அவனுக்கு தேவையான யாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று அவள் அதை விரும்புகிறாள். நான் நினைக்கிறேன் தன்னுடைய விருப்பத்தை தன் கணவனுக்கு அவள் தெரிவித்திருப்பாள். ஆனால் கணவனுடைய அந்த குணாதிசயத்தை பாருங்கள், அவர் ஒரு சிறிது கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை. இக்காலகட்டத்திலும் இதே விதமாக தேவனுடைய பிள்ளைகள் மற்றும் தேவனுடைய ஊழியர்கள் அழைக்கப்பட்டு பண்புடன் விசாரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டும் வருகிறார்கள். இப்படி காலங்கள் போய்கொண்டிருக்கிற பொழுது எலிசா வருகிறார். சூனேமுக்கு வருகிற பொழுதெல்லாம் வந்து தங்குகிறார். எலிசா அந்த விசுவாச குடும்பத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அவளை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு ராஜாவிடத்திலாவது அல்லது சேனாதிபதிகளிடத்திலாவது பேச வேண்டுமா என்று அந்த பெண்ணிடத்தில் எலிசா கேட்கிறார். ஆனால் அந்த உத்தமி தன்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் பதிந்திருந்த ஒரு விஷயம், குழந்தை வேண்டும் என்கிற ஆசை கூட, அதாவது அவள் ஒரு மலடியாக இருக்கிறாள், ஒரு குழந்தை தேவை என்கிற அந்த ஆசையை கூட அவனிடம் தெரிவிக்கவில்லை. பார்த்தீங்களா? அவ்விதமாக அவள் ஒரு அடக்கொடுக்கமுள்ள ஒரு அமைதலான சுபாவம் கொண்டிருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறாள். இந்த காலகட்டத்திலே அப்படி இல்லை அல்லவா? என்னுடைய சபையிலும் கூட மற்றும் எத்தனையோ போதகர்களோடு நான் பேசியிருக்கிறேன். பலர் வருகிறார்கள்.
அவர்களுடைய குறை தீர்க்கப்பட வேண்டும், அவர்களுடைய வெற்றிடங்கள் நிரப்பப்பட வேண்டும், அதற்காகவே வருகிறார்கள். ஒரு வீடு கட்டப்பட வேண்டும், அல்லது ஒரு வளவு வாங்கப்பட வேண்டும், அல்லது ஒரு கடன் பிரச்சனை முடிய வேண்டும், அல்லது ஒரு வியாதி குணமாக வேண்டும், அல்லது அவர்களுடைய சுயநலமாக அவர்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்றே வருகிறார்கள். அது ஒன்றாலும் பிரச்சனை இல்லை. காரணம், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர், தேவைகளை சந்திக்கிறவர். ஆனால் இதை பெற்றுக்கொண்டதும் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? உடனடியாக சபையை விட்டு நின்று விடுகிறார்கள். அல்லது இன்னும் பணத்திற்கு ஆசைப்பட்டு, அல்லது இன்னும் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களுக்கு ஆசைப்பட்டு அவர்கள் தேவனையும் மறுதளித்து அவர்கள் தூரம் போய் நிற்கிறதையும் இக்காலகட்டத்திலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஏதோ கடமைக்காக ஜபிக்கிறார்கள், ஒரு குற்ற உணர்விலே ஏதோ 2-3 பேரை திரட்டி வைத்து ஒரு சபை என்கிற பெயரிலே ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். பிரயோஜனம் இல்லை. மனம் திரும்பாமல் தேவன் உன்னை கொண்டு வந்து நீ ஆசீர்வதிக்கப்பட காரணமாயிருந்த சபை மற்றும் போதகர் மற்றும் அந்த ஊழியம் இவைகளை மறுதளித்து கொண்டு நீங்கள் எந்த கூட்டத்திலே சேர்ந்திருந்தாலும் எந்த சபையிலே சேர்ந்திருந்தாலும் நீ அதிலே இருந்து விடுபடும் வரை, மனம் திரும்பும் வரை ராஜ்ய வாழ்வை காண மாட்டாய். இந்த உலகத்திலே வேணுமானால் கையை தட்டி போட்டு 2 ஜபத்தை பண்ணி போட்டு இருதயத்தில் குரோதத்தை வைத்து கொண்டு நீ வாழலாம். வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமல் இருப்பேனோ? இன்றைக்கு வேதத்தை பகைக்கிறவர்கள், ஆண்டவரை பகைக்கிறவர்கள், ஆண்டவருக்கு விரோதியாக இருக்கிறவர்கள், ஒருவேளை அவர்கள் வெளி தேசத்திலும் இருக்கலாம், பணங்கள் வைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நான் பார்த்து கொண்டு வருகிறேன், தேவ பிள்ளைகள், ஆண்டவரை அறிந்தவர்கள் உம்மை பகைக்கிறவர்களை பகையாமல் இருப்பேனோ என்கிற வார்த்தையை இப்போ விட்டுட்டு அவர்கள் தேவனை பகைத்து கொண்டு இப்படிப்பட்ட பணம் படைத்தவர்களுக்கு பின்னாக, தேவ ஜனங்களை குறித்து பேசுகிறேன், வெளியில இருக்கிறவர்களை குறித்து அல்ல, பணபலம் படைத்தவர்களுக்கு பின்னாக திரிந்து அவர்களிடத்திலிருந்து எவ்வளவு சுருட்டலாமோ அவ்வளவற்றுக்கு சுருட்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான், கொஞ்ச காலம். உன் நினைப்பு நாங்கள் சாக மாட்டோம், மரணம் வராது என்று அப்படியோ இரு. அடுத்தது பலர் சபைக்கு வருவது மாப்பிள்ளை எடுக்க அல்லது பொம்பளை எடுக்க, மணமகள் மணமகன் எடுப்பதற்காக. அது வரைக்கும் பாஸ்டர் நல்லம், பாஸ்டர் வைஃப் நல்லம், சபைக்குள்ளே இருக்கிறவங்க நல்லம், அப்படி ஒட்டுவார்கள். அநேக ஆண்டுகள் பழகினவர்கள் போல ஒட்டுவார்கள். அதன் பிற்பாடு தங்களுடைய வேலை முடிந்ததும் பெண் எடுத்து விடுவார்கள், அல்லது ஆண் மாப்பிள்ளை எடுத்து விடுவார்கள். எடுத்ததும் சபையை மாற்றி விடுவார்கள், அல்லது சபையை விட்டு பின்வாங்கி விடுவார்கள். முடிந்தது. ஆனால் இந்த சூனேமியாளை பார்க்கிற பொழுது தன்னுடைய இருதயத்திலே ஒரு ஆசை இருக்கிறது, அதுதான் பிள்ளை இல்லை. அதை கூட அந்த தேவ மனிதன் எலியாவினிடத்திலே அவள் தெரிவிக்கவில்லை. அவ்விதமாக அவள் அடக்கொடுக்கமும் அமைதலுமான ஒரு சுபாவம் கொண்டிருக்கிற ஒரு மனுஷியாக இருக்கிறாள். பாருங்க, இந்த பிரச்சனையிலும் இந்த வேதனையிலும் கூட தேவனுக்கும் தேவனுடைய மனிதனுக்கும் கனத்தை கொடுக்கிறாள், அவர்களுக்கு உதவி செய்கிறார். பாருங்க, இந்த காரியத்தை, அதாவது சுனேமியாளின் விருப்பத்தை கூட எலியா தன் ஊழியக்காரனான, வேதம் சொல்லுகிறது கேயாசி, எலியாவின் உடன் ஊழியக்காரன், அவர் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. இதை எலியா அறிந்ததும் அந்த பெண்ணை பார்த்து சொல்லுகிறார், ஒரு குமாரன் பிறப்பான், உனக்கு ஒரு குமாரன் கிடைக்கும். அந்த விதமாகவே அந்த தீர்க்க தரிசனம் மூலமாகவே அவளுக்கு ஒரு குமாரன் பிறந்தான். அந்த பிள்ளை வளர்ந்து தேவ கிருபையில் பலப்பட்டது. திடீரென ஒரு நாள் அந்த பிள்ளை, அந்த குமாரன் மரித்து போனான். பாருங்க, வேதனைக்கு மேல வேதனை. உடனே அவள் தேவனுடைய கிருபைக்காக அந்த தேவ மனிதனான எலியாவை நாடி செல்கிறாள். அந்த சமயத்திலும் கூட அவள் தன் புருஷனிடத்திலே, அதாவது தன் கணவனிடத்திலே அனுமதி எடுத்துக்கொண்டே அவள் செல்கிறாள். பார்த்தீங்களா, எதுலையும் அவள் தவறு விடாத ஒரு பெண். தேவ மனிதனும் கர்த்தர் இவளது துக்கத்தை எனக்கு மறைத்து விட்டாரே என்று சொல்லி கேயாசிடம் தன் தடியை கொடுத்து அதை பிள்ளையின் முகத்தின் மீது வைக்கச் சொல்லுகிறார். ஆகிலும் அந்த பெண் எலிசாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கிறாள். எலிசா அங்கு சென்று ஜெபித்து பிள்ளையின் உயிரை பெற்று உயிருள்ள பிள்ளையை அவளிடம் கொடுத்தான். ஹல்லேலூயா. இதை நீங்கள் நான் சொன்னது போல அந்த 2 ராஜாக்கள் புத்தகத்தில் நீங்கள் அதை வாசிக்கலாம். தீர்க்கதரிசி என்ற நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான். ஆமென். சீஷன் என்ற நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதன் பலனை அடையாமல் போகான் என்று மத்தேயு 10வது அதிகாரம் 41, 42வது வசனங்கள் அழகாக சொல்லுகிறது. தேவ ஊழியர்கள் மற்றும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவ ஜனங்கள் அல்லது மக்கள் அனுமதி கொடுக்கிற பொழுது, அவர்களை மதித்து அவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்கிற பொழுது, அவர்கள் குறைகளை இவர்கள் பார்த்து பார்த்து, ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் அல்லவா இன்றைக்கும் அப்படி இருக்கிறார்கள், செய்கிற பொழுது அந்த வீட்டில் இருக்கிறவர்களுடைய குறை தீர்க்கப்படுகிறது, தேவைகள் சந்திக்கப்படுகிறது.
ஆம், ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் அல்லது ஊழியர்கள் அல்லது சுவிசேஷர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு புத்திமதி சொன்னால் அல்லது உங்களை எச்சரித்தால் நீங்கள் அவைகளை கேட்க இருதயத்தை திறக்க வேண்டும், செவியை திறக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு அதற்குரிய வெகுமதியை, ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். விளங்குதா? சில பேர் தேவனுடைய ஊழியர்கள், போதகர்கள் எச்சரிக்கிற நேரத்திலே அவர்களுக்கு விரோதமாக பேசுவார்கள், அவர்களுக்கு விரோதமாக கேள்வி எழுப்புவார்கள். தேவனுடைய வார்த்தையை சுமந்து கொண்டிருக்கிற, கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு போதகராக இருக்கட்டும் அல்லது ஒரு ஊழியனாக இருக்கட்டும், சுவிசேஷகனாக இருக்கட்டும், அவர்களுக்கு விரோதமாய் நீங்கள் பேசுகிற பொழுது அவர்களுக்குள்ளே இருக்கிற வார்த்தை தான் இயேசு. அவருக்கே நீங்கள் பேசுறீங்க. சில வேளைகளிலே நேரடியாக ஆண்டவர் உங்களை சந்திக்க வரமாட்டார், போதகர்களை அனுப்புவார். ஆனால் சிலர் என்ன இவர் இப்படி பேசுகிறார் என்று கொந்தளித்து எழும்பி போதகருக்கு விரோதமாய் பேசி சாபத்தை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவர் உங்களை தேடி வந்து ஒரு ஊழியக்காரன் மூலமாக பேசுவதன் காரணம் அடுத்தபடி உங்களை உயர்த்த, அடுத்தபடி உங்களை ஊழியத்தில் உயர்த்த, ஆவிக்குரிய ஆன்மீக வாழ்க்கையில் உயர்த்த, மற்றும் உங்கள் வீட்டில் பொருளாதார காரியங்களில் உங்களை உயர்த்த, உங்களை அழகு பார்க்க. அப்போ உடைக்கப்படுதல் என்பது மிக முக்கியம். ஒரு மனிதன் உடைக்கப்படுகிற பொழுது அவன் உருவாக்கப்பட போகிறான் என்று அர்த்தம். ஆனால் இன்றைக்கு பலருக்கு உடைக்கப்பட விருப்பம் இல்லை. உடைவுகள் வருகிற பொழுது முறுமுறுக்கிறார்கள், அல்லது பிரச்சனைக்கு வருகிறார்கள், அல்லது உடைவு வருகிற பொழுது உடனடியாக அவர்கள் தீர்மானம் பண்ணுகிறார்கள், இனி வேண்டாம், இனி ஊழியம் வேண்டாம், இனி சபை வேண்டாம், அப்படி தீர்மானம் பண்ணுகிறார்கள். அப்போ அதில் ஃபெயில் ஆகி விடுறாங்க, தோற்று போய் விடுகிறார்கள். அப்போ எதற்காக ஒரு பரீட்சை வருகிறது? அதே போல் உடைக்கப்படுதல் எதற்காக வருகிறது? உங்களை உருவாக்க, உங்களை மேம்படுத்த, உங்களை உயர்த்த. உடைக்கப்பட்டால் தான் அடுத்தபடி நீங்கள் ஏறலாம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அப்போ இன்றைக்கு சில பேருக்கு உடைக்கப்படுதலே விருப்பம் இல்லை. அப்படின்னா உங்களுக்கு உருவாக்கப்படுறது விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படியானால் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க, நீங்கள் உயர்த்தப்பட முடியாது. ரைட். இது ஒரு போதகர்களுக்காக அல்லது தேவனுடைய ஊழியர்களுக்காக நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் விசுவாசிகளையே அல்லது சபைக்கு வருகிறவர்களே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது, அல்லது மனிதர்களே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது, தேவ பிள்ளைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு உதவி செய்கிறவர்கள் நாளைக்கு செய்ய மாட்டார்கள், இல்லையா? கிரியை நடப்பிக்கிற ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். பாருங்க, தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு தடவை கரடி மற்றும் சிங்கம் வந்த பொழுது அவன் சொல்லுகிறான், நான் ஜெயித்தேன், என்னுடைய ஆடுகளை அந்த கரடி இடத்துல இருந்து அந்த சிங்கத்திடத்துல இருந்து நான் பாதுகாத்தேன், இஸ்ரவேல் தேவன் கூட இருந்தார். அதே போல பின்னாக ஒரு யுத்தத்தில் நிற்கிறார். அதுதான் ஒரு சின்ன பையனாக அந்த பெரிய கோலியாத்தோட யுத்தத்துக்கு நிற்கிற நேரத்தில் சொல்லுகிறார், நான் இப்படி ஒரு இந்த முந்தின காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு வந்தது, கரடி மூலமா சிங்கம் மூலமா நான் ஜெயித்தேன். தேவனையே நம்புகிறார். பாருங்க, அந்த பெரிய ராட்சதனை ஒரே அடியில வீழ்த்தினார். ஹல்லேலூயா. அதே போல நாங்கள் கர்த்தரை நம்ப வேண்டும், முந்தின வெற்றிகளை நினைக்க வேண்டும். இதுவரை எங்களை நடத்தின கர்த்தர், இதுவரை எங்களை ஊழியத்தில் அழைத்தது மாத்திரமல்ல, கரம் பிடித்து எத்தனையோ மனிதர்கள் இருந்தார்கள், கைவிட்டார்கள், கூட வந்தவர்கள் துரோகிகளாய் மாறினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூடவே வருகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்ப அவரை சார்ந்து இருக்கிற பொழுது அநேகருக்கு ஆசீர்வாதமாய், அநேகருக்கு நன்மை கொடுக்கிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். பாருங்க, இந்த ஊழியர்களை மதிப்பது, விசுவாசிகளை உங்களோடு பேசுகிறேன், ஊழியர்களை மதிப்பது, உங்கள் வீட்டுக்கு அழைப்பது, உங்களிடத்தில் இருக்கிற ஒரு சிலதை அவர்களுக்கு கொடுத்து உதவுவது எவ்வளோ நன்மை என்று பாருங்க. இப்போ இந்த சூனேமியாள் நினைச்சு கொண்டிருக்கிறாள், இனி எங்கே நடக்க போகுது, அப்போ நடக்க முடியாது என்று தோன்றிய ரெண்டு நிகழ்ச்சிகள் மூலம் தேவன் சுனேமியாளின் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினார். ஹல்லேலூயா. முதலாவது அவளுக்கு ஒரு குமாரன் பிறக்க செய்தார். அடுத்தது மரித்து போன அந்த குமாரனை உயிர்ப்பிக்க செய்தார். ஹல்லேலூயா. ஒன்று, குமாரன் கிடைத்தான், மலடியா இருந்தால் பிள்ளை பெற்றாள். இரண்டாவது, அவன் மரித்து போனான், முடியாது, சாத்தியமே இல்லாத காரியம் இல்ல, ஜீவன் போனால் இனி அந்த ஜீவனையும் கர்த்தர் என்ன செய்தார்? மீட்டு கொடுத்தார். பாருங்க, அது மாத்திரமல்ல, மூன்றாவது ஒரு நிகழ்ச்சியும் அங்கே சூனேமியாள் வாழ்க்கையில் நடந்திருக்குது, ஒரு அற்புதம். அவர்களது விசுவாசத்தை உறுதிப்படுத்த அது உதவியதாக இருக்கிறது. பாருங்க, தேசத்திலே ஒரு கொடிதான பஞ்சம் நேரிட்ட பொழுது அவள் எலியாவின் வார்த்தைகளை அவள் நம்பி, ஹல்லேலூயா, தேவ மனிதனுடைய வார்த்தையை முதலாவது விசுவாசிக்க வேண்டும், அது ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை. எலியாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கிட்டத்தட்ட 7 வருஷங்கள் பெலிஸ்தருடைய தேசத்திலே போய் இருக்கிறாள். அந்த 7 வருஷம் முடிய அவள் தேசத்துக்கு திரும்பி வருகிறாள். பாருங்க, அந்த சூனேம் ஊர் ராஜாவே அவளை தேடி வருகிற அளவுக்கு கர்த்தர் செய்கிறார். பார்த்தீங்களா? தேவனோடு நடந்தால், தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், தேவ ஊழியர்களை மதித்தால் கர்த்தர் என்ன செய்கிறார்? ராஜாக்களின் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுகிறார். தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுண்டு. அந்த ராஜா தேடி வந்து இவர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை குறித்து அவர் கேள்விப்பட்டு சகல ஆஸ்திகளையும் அதிலிருந்து கிடைத்த வருமானங்கள் யாவற்றை மறுபடியும் இந்த சூனேமியாள் குடும்பத்திற்கு கிடைக்கும்படி செய்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பிள்ளை இல்லா குறையையும் மரணத்தையும் பஞ்சத்தையும் அனுபவித்த இந்த பெண்மணி பாருங்க, இவ்வளோ அற்புதத்துக்கும் காரணம் அந்த எலியாவை அவன் சூனேம் ஊருக்கு வருகிற பொழுது தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவரை உபசரித்து மற்றும் அவர் மறுபடி மறுபடி வருகிற பொழுது தங்குவதற்கு அவருக்கென்றே ஒரு இடத்தை மேல் ஒரு அறையை கட்டி ஆயத்தம் பண்ணி கொடுக்கிறார். இதுக்கு பிறகு எத்தனையோ அற்புதங்கள். ஹல்லேலூயா. பிள்ளை கிடைக்குது, மரித்தவன் எழும்புகிறான், பஞ்சகாலம் வருகிறது, அதில் 7 வருஷங்கள் பாதுகாத்து திரும்ப ராஜாவினிடத்தில் இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கிறார். எவ்வளோ காரியம். ஒன்றுதான் சிம்பிள், ஊழியர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் போதகர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், மற்றும் கர்த்தருடைய வார்த்தையை நல் மெய்ப்பன் ஆண்டவராய் இயேசுவை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை குறித்து ஆண்டவர் வெளியிடங்களிலே பேசுவார். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். கடைசியாக ஒரு காரியத்தை பேச விரும்புகிறேன். சபைக்கு போங்க, அவங்க வீடு கட்டி தருவாங்க, வளவு வாங்கி தருவாங்க, அல்ல இது செய்து தருவாங்க, அது செய்து தருவாங்க என்று நம்பிக்கொண்டு போகாதீங்க. அப்படி நீங்கள் நம்பிக்கொண்டு போகிற பொழுது அது கிடைக்கவில்லையானால் நீங்கள் ஆண்டவரை விட்டு அப்படியோ பின்வாங்கி விடுவீர்கள். கர்த்தரை நம்பி செல்லுங்கள், போதகரை நம்ப வேண்டாம். மற்றும் போதகர்கள் மற்றும் ஊழியர்கள் உங்கள் விசுவாசிகளை நம்ப வேண்டாம். நன்மையை வருஷிக்க பண்ணுகிற, களஞ்சியங்களை நிரம்ப பண்ணுகிற ஆண்டவராகிய தேவனை நோக்கி பாருங்கள். மற்றது தேவைக்காக இது முடிய நான் நின்றுவன், இந்த மைண்டில் நீங்கள் போக வேணாம். எதுவும் உங்களுக்கு சரி வராது. அல்லது உங்களுக்கு ஒரு வேளை உங்களுடைய தந்திரங்களினால் அது ஒரு வேளை நடந்து முடிந்திருந்தாலும் அதிலே சாபம் இருக்கும். ஆகையினால இந்த பெண்ணை பாருங்க, தேவை இருக்குது, ஆனால் அவள் தேவையை கேட்கல, தேவனையே சார்ந்திருக்கிறாள். தேவ மனிதனை அவள் மதிக்கிறாள் என்றால் அவள் தேவனை எவ்வளவுத்துக்கு மதித்திருப்பாள் பார்த்தீங்களா? முதலாவது உன் கண் காணுகிற மோசே, கண் காணுகிற ஊழியக்காரன், கண் காணுகிற உங்களோடு இருப்பவர்கள், தேவனுடைய பிள்ளைகள், இவர்களை நீங்கள் மதிக்கிற பொழுது கண் காணாத தேவனையே நீங்கள் மதிக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.